Tiruchendur Subramaniya சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி, வணக்கம். பக்தர்களின் காத்திருப்புக்கான காரணம் என்ன? அவர்களுக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன?
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கோடை விடுமுறையை முன்னிட்டு அதிகப்படியான பக்தர்கள் தற்பொழுது குவிந்து காணப்பட்டு வருகின்றனர். சரியாக 4 மணி நேரத்திற்கு மேலாகவே தற்பொழுது வரிசையில் நின்று காத்திருக்கக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகின்றது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வருகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருவார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் விடுமுறை தினம் என்பதாலும் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் பல்வேறு பகுதிகளாக இருக்கப்படக்கூடிய விருதாச்சலம், திருப்பூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் கோவில் முன்பிருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி நாழிக்கிணறில் குளித்துவிட்டு குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொது தரிசனம் 100 ரூபாய் கட்டண தரிசனம், 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கான தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகின்றது. அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறந்து பூஜைகள் நடந்த நிலையில் சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாகவே பக்தர்கள் நீண்ட வரிசையில் கை குழந்தைகளை வைத்தபடி குடும்பத்துடன் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் திருச்செந்தூர் கோவில் வளாகம், கடற்கரை பகுதி, நாழிக்கிணறு, முடி காணிக்கை செலுத்தும் இடம், பேருந்து நிலையம் போன்ற பல்வேறு பகுதிகளில் அதிகப்படியான பக்தர்களின் கூட்டம் அதிகரித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகின்றது. அதிகப்படியான பக்தர்கள் வருகை தந்துள்ளதால் தற்பொழுது கோவில் பகுதிகளிலிருந்து கழிவறை மற்றும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.